அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹு கொடுத்த கண்ணியம் சிறப்பு குறித்து இந்த ஹதீஸ் நமக்கு அழகான பல தகவல்களை, செய்திகளை நமக்கு சொல்லித் தருகிறது. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு முஸ்லிம் ஷரீஃபிலே நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அன செய்யுது வலதி ஆதம் யௌமல் கியாமா. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய ஒட்டுமொத்த குழந்தைகளுக்கும் நான் தலைவனாக மறுமை நாளிலே இருப்பேன் என்று சொன்னார்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், வ அவ்வல மன் யன்ஷக்கு அன்ஹுல் கபுரு. அல்லாஹ் எல்லாத்தையும் அழித்ததற்கு பிறகு அல்லாஹ் எல்லா நபர்களையும் அல்லாஹ் பூமியிலிருந்து எழுப்புவான். இரண்டாவது சூர் ஊதப்பட்டு அந்த இரண்டாவது சூரிலே அனைவர்களும் கேள்வி கணக்குக்காக வேண்டி, விசாரணைக்காக வேண்டி பூமியிலிருந்து எழுப்பப்படுவார்கள். அந்த எழுப்பப்படக்கூடிய நபர்களில் முதல் முதலாக நான் தான் பூமியை பிளந்து எழுந்து நிற்பேன் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது இரண்டாவது. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், வ அவ்வல ஷாஃபிஇன், முதல் முதலாக பரிந்துரை செய்யும்படி அந்த பொறுப்பை கொடுக்கக்கூடியவன், அந்த பொறுப்பை ஏற்கக்கூடியவன் நான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாளை மறுமையில பரிந்துரை செய்வதற்காக வேண்டி நிறைய நபர்கள் இருப்பார்கள். ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், ஹாஜிமார்கள் பரிந்துரை செய்வார்கள், குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிதுகள் பரிந்துரை செய்வார்கள், ஆலிம்கள் பரிந்துரை செய்வார்கள், நபிமார்கள் பரிந்துரை செய்வார்கள், அல்லாஹ்வினுடைய இறை நேசர்கள் பரிந்துரை செய்வார்கள். இப்படி பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு பட்டியலே இருக்கிறது. அந்த பரிந்துரையிலேயே ஆகச்சிறந்த பரிந்துரை யாருடையதென்றால் அதுதான் நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரை. அந்த பரிந்துரை முதல் முதலாக செய்யக்கூடியவனும் நான் தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது மூன்றாவது சிறப்பு. நாலாவதாக வ அவ்வல முஷஃபஇன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த பரிந்துரை அனைவர்களும் இறைவனிடத்திலே செய்ததற்கு பிறகு அந்த பரிந்துரையை முதலாவதாக ஏற்றுக்கொள்வான். அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபருடைய பரிந்துரை யார் என்றால் அது என்னுடைய பரிந்துரை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பரிந்துரை செய்வதற்கு முதலாவதாக அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுப்பது ரசூலுல்லாஹ். எல்லாம் பரிந்துரை செய்ததற்கு பிறகு யாருடைய பரிந்துரையை முதலிலே ஏற்றுக்கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வருகின்ற பொழுது அதுவும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னுடைய பரிந்துரையைத்தான் அல்லாஹ் முதல் முதலாக ஏற்றுக்கொள்வான், அது என்னுடைய பரிந்துரை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. கண்ணியமான பெருமக்களே, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அன்பு வையுங்கள், நேசம் வையுங்கள், அவர்கள் மீது அளவு கடந்து காதல் கொள்ளுங்கள் என்று சொல்வதற்குண்டான காரணம், முக்கிய காரணம் என்னவென்றால், அது அல்லாஹ் நமக்கு காட்டி தந்த வழி. அல்லாஹ் காட்டி தந்த வழி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எந்த அளவுக்கு உயரத்திலே வைக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு உயரத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வைத்திருக்கின்றான். அல்லாஹுவே இவ்வளவு கண்ணியத்தை கொடுக்கின்ற பொழுது நமக்கு என்ன வந்துருச்சு, அதைத்தான் நம்ம கேட்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நேசம் வைக்கும் விஷயத்திலே, அவர்களை கண்ணியப்படுத்தும் விஷயத்திலே, அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லும் விஷயத்திலே, அவர்களை புகழும் விஷயத்திலே நமக்கு என்ன வந்து விட்டது என்பதைத்தான் நாம் நமக்குள்ளே கேட்டுக்கொள்ள வேண்டும். திருமறை வேதத்திலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எல்லா நபிமார்களை பற்றியும் அல்லாஹ் திருமறையில பேசுறான். அனைத்து நபிமார்களை பற்றியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பேசக்கூடிய அந்த திருமறையில அல்லாஹ் தெளிவாகவே எப்படி பேசுவான் என்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை குறித்து அல்லாஹ் பேசும் பொழுது, யா ஆதம் உஸ்குன் அன்த வ ஸௌஜுகல் ஜன்னா, ஆதமே நீங்களும் உங்கள் மனைவிமார்களும் மனைவியும் சுவனத்திலே நீங்கள் வசியுங்கள் என்பதாக அல்லாஹ் பேசுறான். இப்ராஹிம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது, யா நூஹ் இஹ்பித் பிஸலாமி மின்னா வ பரக்காத் என்பதாக அல்லாஹ் பேசுறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களே என்பதாக அல்லாஹ் ஆரம்பித்து, நீங்களும் உங்களுடைய சமூகமும் உங்களை சார்ந்தவர்களும் உங்களை கொண்டு ஈமான் கொண்டவர்களும் பாதுகாப்பாக சலாமத்தாக நீங்கள் இருங்கள், உங்களுக்கு நான் பரக்கச் செய்வேன் என்ற பொருளை அல்லாஹ் பேசுறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை குறித்து அல்லாஹ் பேசும் பொழுது, யா இப்ராஹிம் அது சத்தக்த ருயா என்பதாக அல்லாஹ் பேசுறான். உங்களுடைய கனவை நீங்கள் உண்மைப்படுத்தி விட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் பேசுறான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை. அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் பேசும் பொழுது, யா மூசா லா தஹஃப், நீங்க பயப்படாதீங்க, இந்த தடியை தூக்கி கீழே போடுவாங்கல்ல பாம்பா மாறும், அதை பார்த்து நீங்க பயப்படாதீங்க யா மூசா, மூசாவே என்பதாக அல்லாஹ் பேசுறான்.
இப்படி வரிசையாக யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசும்போது, யா யஹ்யா ஹுதில் கிதாப பிகுவ்வா, உங்களுக்கு கொடுத்த வேதத்தை நீங்கள் தரமாக அழுத்தமாக நீங்கள் அதை பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பேசுகின்றான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது, யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாம், உனக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது என்ற நற்செய்தியை நாங்கள் உனக்கு கூறுகிறோம் என்பதாக அல்லாஹ் பேசினான். பாருங்க, இத்தனை நபிமார்களை அல்லாஹ் பேசினான். பேசும்போது எல்லா நபிமார்களுடைய பேரையும் சொல்லி சொல்லி அல்லாஹ் பேசுறான். யா ஆதம், யா மூசா, யா நூஹ், யா இப்ராஹிம், யா ஜக்கரியா, யா யஹ்யா என்பதாக அல்லாஹ் பேசிய ரஹ்மான் குர்ஆனிலே ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துக்கள் இருக்கு. அந்த ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துக்கள்ல ஒரு ஆயத்தில் கூட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் கூறி யா முஹம்மத், முஹம்மதே என்று அல்லாஹ் பேசவே இல்லை. என்ன செய்யல? அல்லாஹ் அழைக்கவே இல்லை. யார? நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள யா முஹம்மத் அவங்களுக்கு அதை சொல்லுங்க, யா முஹம்மத் நீங்க அங்க போகாதீங்க, யா முஹம்மத் இதை நீங்க செய்யாதீங்க, யா முஹம்மத் இப்படி இருந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கின்றால் ரசூலுல்லாஹினுடைய பெயரை அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் பேரை போல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பேரை போல, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பேரை போல யா என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தவே இல்லை. கண்ணிய குறைவாக அல்லாஹ் நினைக்கின்றான். அல்லாஹுக்கு என்னங்க இருக்கு? அல்லாஹினுடைய படைப்புல அவன்தான் உயர்ந்தவன், அவனுக்கு கீழ்தான் அனைவர்களும் இருந்தாலும் கூட ரசூலுல்லாஹினுடைய பேரை யா முஹம்மதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல அழைக்கவே இல்லை. எப்படி கூப்பிடுறான்? யா ஐயுஹன் நபி, நபியே, பாசத்தோட கூப்பிடுவோமா இல்லையா? செல்ல குழந்தையே, என் அன்பு பிள்ளையே அப்படிங்கிற மாதிரி நம்ம குழந்தைகள் நம்ம கூப்பிடுவோமா இல்லையா? யா ஐயுஹன் நபி, ஓ நபியே, இன்னா நுபஷ யா ஐயுஹன் நபி இன்னா அர்சல்நாக ஷாஹிதம் வ முபஷ்ஷிரம் வ நதீரா, நீங்கள் சுப செய்தி சொல்வதற்கு சொல்பவராக இருக்கின்றீர்கள், எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் அழைக்கிறான். யா ஐயுஹல் முஸம்மில், ஓ போர்வை போர்த்தி இருக்கக்கூடியவரே என்று அல்லாஹ் அழைக்கிறான். முஹம்மதுன்னு அல்லாஹ் அழைக்கல. நாலு இடத்துல குர்ஆன்ல முஹம்மது என்கிற வார்த்தை வருது. அந்த நாலு இடத்தையும் நம்ம சென்று பார்த்தால் அல்லாஹ்வினுடைய ரசூலுடைய பேரை அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர்களுடைய நபித்துவத்தை சம்பந்தப்படுத்தி தான் அந்த நாலு இடத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்றான். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலை தவிர இல்லை, ரசூலாக இருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் சொல்றான். அப்ப நுபுவத்தை ரிசாலத்தை அல்லாஹ் சம்பந்தப்படுத்தி பெயரை சொல்லு பெயரை அறிமுகப்படுத்துவானே தவிர இந்த கூப்பிடுறது, அதை செய்யுங்க இதை செய்யுங்க அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்துல பெயர் சொல்லி அல்லாஹ் என்ன செய்யல, கூப்பிடவே கிடையாது. அல்லாஹ் அவ்வளவு கண்ணியத்தை நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான் என்பதை குர்ஆன் நமக்கு தெளிவாகவே அழகாகவே நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட மகத்தான கியாமத் நாளுடைய மிகப்பெரிய ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சிறப்புகளில் மிக முக்கியமானது முதல் முதலாக பூமியிலிருந்து எழக்கூடிய மனிதராக நமது முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவதாக அவர்கள்தான் எல்லா மக்களுக்கும் அவர்கள் தலைவராக இருப்பார்கள். ஒரு சமூகத்துக்கு நம்ம தலைவராக இருக்கலாம், ஒரு பள்ளிக்கு நம்ம தலைவராக இருக்கலாம். ராம்நாட்டில் உள்ள எல்லா பள்ளிக்கு நான் தான் தலைவர் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பவரா இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அல்லது உலகத்துக்கே நான் தான் தலைவர் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பவரா இருக்கும் இல்லையா? எல்லா மக்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் லீடர், அவங்க தான் தலைவர். இது இரண்டாவது பாக்கியம். மூணாவதாக பரிந்துரை செய்வதற்கு முதல் முதலாக அவர்கள்தான் வருவார்கள், அவர்கள்தான் பரிந்துரை செய்வார்கள். அந்த பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படுவதும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரை தான் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த அற்புதமான செய்தியை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கண்ணியம், சிறப்பு, மாண்பு சொல்லிலடங்காத அளவிற்கு குர்ஆனுக்குள்ளே நிரம்பி வழிந்து கிடக்கின்றது. அந்த கண்ணியத்தை நாமும் கொடுப்போம், அந்த சிறப்பை நாமும் அதை எடுத்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பை கொடுத்து எப்படி அவர்கள் நமக்கு வாழும்படி சொல்லிக் கொடுத்தார்களோ முறை பிரகாரம் வாழக்கூடிய நல்ல சீதேவி முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹ தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.